ஐயோ சத்யா, சாக வேண்டிய வயசாடி உனக்கு. அக்கா அக்கான்னு சொல்லி இவளே உன்னை சாகடிச்சிட்டாளேடி.
நான் அக்காவை நான் சாவடிச்சிட்டேனா? என்ன சொல்றீங்க அத்தை?
என்னடி என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி பசப்புற? உன் கையில கட்டி இருக்கிற கயிறுல சுடுகாட்டு பிசாசு ஏறி நிக்குதுன்னு கோடங்கி அன்னைக்கு அடிச்சு சொன்னான். இந்த வீட்டு மகராசியோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி கயிறை கழட்டுன்னு சொன்னான். நீ அதை செஞ்சியாடி? முடியவே முடியாதுன்னு ஒத்த கால்ல நின்ன. இப்ப பாரு, என் மருமக சத்தியாவ அது பலி வாங்கிடுச்சு. இதுக்கு மேலே நீ அந்த கயிறை கட்டி இருந்தனா மிச்சம் இருக்கிற எங்களையும் அது காவு வாங்கதான் போகுது. அப்புறம் நீ சந்தோஷமா இரு.
தெரியுமா
அம்மா இவ்வளவு தூரம் சொல்றாங்க, ஆனா நீ ஒண்ணுமே சொல்லாம வாய மூட்டி நிக்கிற. பதில் சொல்றி, என் சத்யாவுக்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு.
வாய திறக்கிறாளான்னு பாருங்க. இங்க வாழ வந்து மொத்த பேரையும் அழிச்சிட்டு நீ மட்டும் இங்க இருந்து இந்த வீட்டை ராஜ்யம் பண்ணலான்னு பாக்குறல்ல.
ஏ வீணா, எந்த நேரத்துல என்ன பேசுற? அந்த கோடாங்கி கொடுத்தத துர்கா கட்டிக்கிட்டால, அப்புறம் என்ன?
கட்டிக்கிட்டாளா? எங்க அவ கையில அந்த கயிறு இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. எல்லாருக்கும் முன்னாடி கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனதும் யாருக்கும் தெரியாம அதை அறுத்து எரிஞ்சிருக்கா. அதோட பலன்தான் இன்னைக்கு நம்ம சத்யாக்காவை காவு வாங்கிருச்சு.
துர்கா, அம்மா அண்ணின்னு எல்லாரும் பயப்படுறாங்கல்ல, இதுக்கப்புறமும் எதுக்காக இந்த கயிறை கட்டிட்டு இருக்க? கோடங்கி கட்டின கயிறுங்க. சரி, இதை அத்தை எறிஞ்சிட்டு கோடங்கி கொடுத்த கருப்பு கயிறை மட்டும் கட்டு. புரியுதா உனக்கு?